பகவானுடைய அருளை படிப்புனால பெற முடியாது. அது வாசித்து ஒன்றை ஒவ்வாதது கிடைக்காது. பட்டம் பெற்றுட்டா பகவான் அருளை பெற முடியும்னா அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. பட்டம் ஆண்டவன் அருளி பெற்ற ஒரு பெரிய கல்வி. ஆனால் படித்து கடவுளை அடைய முடியாதுன்னு சொல்கிறான். அடுத்து சொல்றார், நேசித்து உணர இயலாதது. நேசம்னா காதல். சுந்தரமூர்த்தி நாயனார் சொன்னார், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை மெய்நெறிக்கு உய்ப்பது. பேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமச்சிவாயவே. ஏ நாதன் நாமம் நமச்சிவாயவே. அவர் காதல் வேண்டும்னு சொன்னார். ஆனால் காதல்னால காதல் மாதிரி உணர்ச்சி வைக்கக்கூடிய பாசத்தில் கடவுளை அடைய முடியாதுன்னு அருணகிரியார் சொல்லிட்டார். அப்போ சுந்தரமூர்த்தி சொன்னதுக்கும் அருணகிரியார் சொன்னதுக்கும் என்ன வேறுபாடு உள்ளே இருக்குன்னு ஆழ்ந்து பார்த்தா ஞானம் வந்துடும். மனிதன் மீது வைக்கிற காதல் மாதிரி வச்சனா அது என்ன கருதி இருக்கும்? காமத்தை கருதி இருக்கும் அந்த காதல். மனித காதல் அடிப்படை காமத்தை கருதி இருக்கும். பகவான் மேல வைக்கிற காதல் எதை கருதி இருக்கும்? ஞானத்தை கருதி இருக்கும். அருணகிரியார் சொன்னாரு, மனிதனை மோரி நீ காதலிச்சேன்னு சொன்னா உனக்கு கடவுள் அருள் கிடைக்காதுடா அப்படின்னாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் சொன்னாரு, நீ மனிதன் மேல எவ்வளவு காதல் வச்சு உணர்ச்சி வசப்படுறியோ அதை மாதிரி பகவான் மேல வச்சனா உனக்கு தெளிவு கிடைக்கும்னு சொன்னார். அங்க வைக்கிறது இங்க வையினார். இதை துளசிதாசர் சொன்னார். அவருடைய பொண்டாட்டி சொன்னா, பொண்டாட்டி மேல ரொம்ப பக்தி. அவர் பொண்டாட்டி பேரு துளசி. ஒரு இடத்துக்கு புரோகிதம் பண்ணிட்டு வரும்பொழுது பட்ட ஆடைகள் எல்லாம் இருந்துச்சு. வீட்டில் பொண்டாட்டி இருப்பான்னு பார்த்து வீட்டை திறக்காரு, பொண்டாட்டியை காணல. பக்கத்து வீட்டில் கேட்டாரு, எங்க என் மனைவி என்ன? அவ அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கான்னா. மழை தேக்கு இலைய கொடை கணக்க பிடிச்சிக்கிட்டு பாசம் தாங்க முடியாம பொண்டாட்டியை பார்க்க போறாரு. முட்டை அளவுக்கு சகதி.
துளசி, என்னைய கேட்காம உங்க அண்ணன் வீட்டுக்கு நீ எப்படி வரலாம்? உனக்காக என்னவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இவ்வளோ பாசமா இருந்தும் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம நீ போயிட்ட, எப்படி போடுறான் நீ அப்படின்னு அதிகாரம் பண்ணார். அவர் அவன் மேல வச்சிருந்த மூடத்தனமான அன்பு. போனெல்லாம் ஆஃப் பண்ணுங்க. உடனே அவன் ஒரு கேள்வி கேட்டான், யோ என்னையா நீ என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கிய, ஸ்ரீராமர் மேல நீ இந்த பாசம் வச்சிருந்தா என்னைய நீ இந்த கேள்வி கேட்பியாயா அப்படின்னு சொல்லிட்டான். இந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே துண்டை தூக்கி தூர போட்டாரு. மழை வந்தாலும் பரவாயில்ல நனைஞ்சுக்கிட்டே போயிடுவோன்னு, ராமன் தான் கதி அப்படின்னு சொல்லி அந்த பாசத்தை அப்படி ஸ்ரீராமர் மேல செலுத்தினார். செலுத்தி ராம் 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 ராம்னு ஒவ்வொரு நாளும் துதித்து ஸ்ரீராமர் காட்சி கொடுத்து அவருடைய சரித்திரத்துல முக்கிய ரகசியங்கள்லாம் ஞானத்துல காட்டினார். அதை எழுதி வந்தார். அதற்கு பேரு துளசிதாசர் ராமாயணம். மனைவி மேல வச்ச ஒரு பாசத்தை பகவான் மீது திருப்புடா, உனக்கு ஞானம் கிடைக்கும்னு சொன்ன உடனே அந்த காதலை அப்படி பகவான் மீது திருப்பினான். அதுதான் சுந்தரமூர்த்தி நாயனார் சொன்னார், ஒருவன் மீது வைக்கிற காதலை நீ கடவுள் மீது வைத்தால் அந்த உணர்வுனால உனக்கு ஞானமும் தெளிவும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். கட்டன் ரைட்டா சொன்னார் அருணகிரி, நீ மனிதன் மேல வைக்கிற காதலுக்கு பகவான் துணை செய்ய மாட்டான், ஆண்டவன் மேல வச்சா தான் உனக்கு ஞானம் கிடைக்கும். மனிதர்கள் மேல காதல் வச்சுன்னா அந்த பொம்பளை தான் கிடைப்பான், அல்லது பொம்பளைக்கு ஆம்பளை கிடைப்பான். அடுத்த பிறவி எடுக்கிறதுக்கு அட்வான்ஸ் போட்டுருவீங்க. என்ன எப்படி சொன்னார்? அடுத்த மனிதனா பிறக்கிறதுக்கு அட்வான்ஸ் ஆயிடுவீங்க. அப்ப பிறவி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும்? கூடிக்கிட்டே இருக்கும். புரியுதா உங்களுக்கு? எவ்வளவு அருமையா சொன்னா பத்தியா? வாசித்து ஒன்ன ஒவ்வாது, கல்வியினால கடவுளை அடைய முடியாது, காதல்னால ஆண்டவனை அடைய முடியாது. யாசித்தால் அன்றி அவன் அருள் கிட்டாதது. பிச்சை எடுத்தா தான் கடவுளை கிடைக்கும். என்ன அதுக்காண்டி பிச்சைக்காரன் பூரா கடவுளை அடைஞ்சிட்டான்? அவர் சொன்னது எப்படி? அங்க ஒரு ரகசியம் இருக்கு. பிச்சை எடுப்பவன் எப்படி தன்னுடைய திருவோட்டையும் தன்னையும் பிச்சை ஒன்றே கதி என்று அதன் மீது நாட்டத்தை மட்டும் வைக்காமல் வைத்து வேற நாட்டை இல்லாம இருக்கானோ, அத மாதிரி முருகா உன் அருள் எனக்கு கிடைக்கணுண்டா அப்படின்னு சொல்லி எவன் ஒருத்தன் அந்த ஒரே நிலையில மனதை வைத்து அவன் அருளுக்காக யாசிக்கிறானோ அவனுக்கு இந்த அருள் கிடைக்கும்னு சொன்னான். அதைத்தான் யாசித்தால் அன்றி அருள் கிட்டாதது அப்படின்னு அருணகிரி சொன்னார். அப்போ மனிதனுக்கு என்ன வேணியா? ஒரே நோக்கம், ஒரே வைராக்கியம், நிலை தவறாத நெஞ்சம், வைராக்கியம் மிகுந்த பக்தி.
இந்த பக்தி இருக்கணும். மனுஷன் எப்படி இருக்கான்? கண்ணுல ஒன்றை பார்த்தா அது வேணும்னு நினைப்பான். என்னப்பா ஒரு பண்டம் தின்னா நாளைக்கும் இது கிடைக்குமா அப்படின்னு நினைப்பான். என்னப்பா ஒரு பாட்டு குத்தடி குத்தடி சைலக்கான்னு ஒரு பாட்டை போட்டால் நாளைக்கு இதை எப்பவும் பெரிய ஆட்கள் எல்லா நேரத்தில் போட்டு கேட்கணும் அப்படின்னு நினைப்பான். நினைப்பானா நினைக்க மாட்டானா? நினைப்பானா நினைக்க மாட்டானா? அருமையாக ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருப்பான். ஒரு நல்ல நறுமணம் வரும். ஆஹா, இந்த இடத்துல என்ன அருமையான வாசமா இருக்கு அப்படின்னு நினைப்பான். இதை மாதிரி வேற எங்கேயும் இந்த மாசம் வருமா அப்படின்னு தேடுவான். இப்ப நான் சொன்னலாம் கதைன்னு நினைச்சீங்களா? காட்சி ஒன்றை பார்த்தால் அது வேணும்னு நினைக்கான், அது கண்ணுக்கு விருந்து. அப்ப ஐம்புலன்ல கண்ணு முடிஞ்சு போச்சு. புரியுதா? ஐம்புலன்ல கண்ணு, கண்ணுக்கு இவன் அடிமையாகுதான். கண் மீது பற்று உடையவனா இருக்கான். வாசம் மிகுந்த சுகந்தத்தை கண்டவுடன் இந்த வாசம் எங்கும் கிடைக்காதா என்று ஏங்குதான். மூக்குக்கு அடிமையாயிட்டான். நல்ல பண்டத்தை தின்னுட்டு எப்பண்டா கிடைக்கும்னு வாயை பிளந்துக்கிட்டு வாரான். வாய் ஐம்புலன்ல வாய்க்கும் அடிமையாயிட்டான். அருமையான வார்த்தைகளையோ பாட்டையோ கேட்டா யாரும் இல்லாத நேரத்துல காத்துல மைக்க வச்சு கேட்கலாம்னு ஆசைப்படுறியே, அப்ப நீ காத்துக்கும் அடிமையாயிட்ட. இந்த நாளும் சேர்ந்து இந்த உடம்பை எங்கேயோ கொண்டு போகுது. உண்மை தானே? இந்த நாளும் சேர்ந்து இந்த உடம்பை எங்கேயோ கொண்டு போகுது. இந்த நாளையும் உன் கண்கள் கடவுளை காண வேண்டும். உன்னை காணாத கண்களிருந்து பயனென்னடி? அபிராமப்பட்டார். அபிராமியை சொல்றார், அம்மா உன் திருவடிகளை பார்க்காத கண்களுக்கு எனக்கு என்னம்மா இருக்கிறது? உன்னை நினைந்துணர்ந்து வாசியானாசியதற்கு. அம்மா உன்னையவே நெஞ்சுக்குள்ள வைத்து மூச்செடுக்காத வாசி எனக்கு எதுக்கம்மா? உன் புகழ் பாடா வாய் புலன் ஏனோ. உன் திருப்புகழை பாடாத வாய் இந்த உலகத்துல எதுக்கும்மா? அருள் நிறை செவி இன்பம் இலா என செவியோ. உன் புகழை கேட்காத காது இந்த உலகத்துல எதுக்கு? காதிரண்டும் உன் புகழை கேட்க வேண்டும், கண்ணிரண்டும் உன் அருளை பார்க்க வேண்டும். பாட்டு வருதுல்ல? இந்த ஐம்பொறிகளும் இறை உணர்வை நாட வேண்டும். ஆனா இந்த ஐந்து பொறிகளும் என்னைக்கோ ஒரு நாள் நமக்கு பகையாயிரும். இந்த அஞ்சு தான் நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. உண்மையா? கண்ணு பார்க்காட்டா கீழே விழுந்துருவோம். காது கேட்காட்டா என்னமோ சொல்லுது என்னமோ இருக்குது. காதை பற்றி இல்லாமல் யார் பேசுதா என்னன்னே தெரியாது, சும்மா இருட்டுக்குள்ளே போன மாதிரி இருக்கும்.
மனதுக்குள்ள தோணும், வாய் வராது, சொல்ல முடியாது. வாய் தளர்ந்துருச்சுன்னா உண்மை தானே. நல்ல வாட்டச்சாட்டமா உணவு உண்பான், மூச்சு திட்டுமுட்டு அடிச்சுக்குவான் அப்படிம்பான். அதுதான் ஒரு சினிமா பாட்டு குங்குமம் படத்துல, நானே எனக்கு பகையானேன் இந்நாடகத்தில் நான் திரையானேன். என்ன அர்த்தம்? நானே எனக்கு பகையானேன். கண்ணு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, குருடா போயிடுது, எனக்கு இப்போ பிரயோஜனம் இல்லை, பகையாயிடுது. காது நல்லா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, திமிரு விழுந்துருச்சு, யார் சொல்லும் கேட்கல, அதுக்கும் எனக்கும் உறவு இல்லாம போயிடுது. நல்ல கரைச்சி கரைச்சி பேசுனேன், இப்ப வாய் குளறி போச்சு, எனக்கு பேச முடியல, என் வாயும் எனக்கு பகையா போயிடுது. நல்ல சுவாசம் எடுத்துக்கிட்டு இருந்தேன், மூச்சு திட்டுமுட்டு அடிச்சிடுது, எனக்கு எதிராயிடுது. ஆக நானே எனக்கு நான் பகையானேன், இந்த நாடகத்திலே நான் திரையானேன். திரையை போட்டு உருவத்தை காட்டுறது மாதிரி என் உள்ளம்ங்கிற திரையில என் உடம்பு படமாக வெளியில சும்மா காட்டிக்கிட்டு இருக்கே தவிர ஏங்கவில்லை. புரியுதா? இப்படி ஒரு மெய்ஞானத்தை உணர்த்தியதுதான் அந்த பாடல். அந்த பாட்டை செவியார எழுதியவர் சிவவாக்கியார். இப்படி மனிதன் ஐம்புலனுக்கும் ஐம்பொறிகளுக்கும் அகப்பட்டு ஒவ்வொன்றிலையும் தன் மனதை பறிகொடுத்து மதியை தடுமாற விட்டு தெளிவில்லாத பாதையில போய் வாழ்க்கையில பல தோல்விகளை சந்தித்து தடுமாற்றங்களை சந்தித்து வழி கிடைக்காதா அப்படின்னு ஏங்குகிற நேரம் கிடைச்சதுதான் வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயில். உண்மையா இல்லையா? உங்களுக்கு அருள்வாக்கு மட்டுங்க இல்லை, நல்ல கருத்துக்கள், உங்களை நீங்களே உணர்ந்து பார்க்கக்கூடிய தத்துவங்கள், உங்கள் நீங்களே உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானங்கள், இவைகள் அனைத்தையுமே இங்க போதிக்கிறோம். அருள்வாக்கு வந்தாலும் வரலனாலும் இந்த அருள் நிறைந்த இந்த காட்சிகள் எல்லாம் நம்முடைய உணர்வுல, உங்களுடைய உணர்வுல பதிவாயிரும். பிரத்தியாருக்கு சொல்லக்கூடிய அருள் மிகுந்த சக்தியான உணர்வு உங்க உணர்வுல பதிவாகிறோம், உங்க ஆன்மாவுல பதிவாகிறோம். உங்களை அறியாமலே கருப்பசாமி நீ சொல்லத்தான் இல்லை, ஆனா உன் சன்னிதானத்துக்கு வந்துட்டப்பா, உங்களை நான் பார்த்துட்டேன், என்னை நீ சந்தமோ நிறைவேற்றி வச்சிடணும் சந்தோஷமா அப்படின்னு நீங்க பிரார்த்தனை செய்திருவீங்களே, அந்த உணர்வை பூரா தன் பக்கத்துல எடுத்துக்கிடுவான் நம்ம ஐயா கருப்பசாமி.
அவனுக்கு பேர் தான் காந்தமிகு கருப்பசாமி. என்னது? உங்க மன காந்தத்தை, உங்களுடைய ஆத்ம காந்த சக்தியை தன் பக்கம் இழுத்து உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய அருள் சக்திகளை அதிலே பதிவாக்கி உங்க அனைவரையும் நல்லாக்குதான். ஆனா நம்ம கருப்பசாமி ஒரு முரடன். நீங்க அதர்மமா அநியாயமா ஏதாவது கேள்வி கேட்டா அதுக்கு அவன் கை கொடுக்க மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கணும். நீ உடனே கேள்வி கேட்ப, நீ கடவுளு, நான் மனுஷன், ஆசைப்படுறது இயற்கை தானே ஐயா, கொடுத்துறேன் அப்படின்னு நீ கேட்ப. அடே, இதை நீ வாங்கினா நிம்மதியா இருக்க மாட்டடா, நான் கொடுத்து நீ நிம்மதி இழந்துடக்கூடாது மகனே, உன் அறிவை திருத்துன்னு சொல்லுவான். உன் அறிவை திருத்து, கால அவகாசம் கொடுக்கிறேன். மனம் குழம்புவ, மனம் தடுமாறுவ, ஏன் என் மேலேயே கோவப்படுவ. I am don't care, நான் அதை பத்தி கவலைப்படவே மாட்டேன். நீ கோவப்படணும், நீ வருத்தப்படணும், இது எல்லாம் உனக்கு பாடம்னு நிகழ்த்தி தான் பகவான் அந்த சோதனையை உனக்கு கொடுத்துருக்கான். அதுல உன் மனதை திருத்தி வலிமையாக்கி உன்னை விடாம பிடிச்சுக்கிடுவோண்டா ஐயா கருப்பசாமி, என் உள்ளத்துக்குள்ள வந்துரு, என்னை காப்பாத்திரு, என் வாழ்க்கையை நிறைவேற்றிரு அப்படின்னு நீ பிடியா பிடிப்ப. அன்னைக்கு உன் உச்சந்தலையில வந்து இறங்கி உன்னைய காப்பாத்தி வழிவகுப்பான். உங்களுக்கு தேவையானது பக்தி. காசு பணம் பெரிதென்று மகனே, காதல் பெரிதென்றான். என்ன காதல்? பக்தி என்னும் காதல். ஆண்டவன் மீது வைக்கின்ற அன்புதாயா பெரிது. மாசில்லாத மனம்தான் பெரிது. ஒரு சேர்ல ஒருத்தன் தான் உட்கார முடியும். அதுல ரெண்டு பேர் இருக்கும்பொழுது இன்னொருத்தனை தூக்கி உட்கார வைக்க முடியுமா? முடியாது. உன்னுடைய உள்ளம் ஒரு இருக்கை. அந்த இருக்கையில பகவானை இருக்க வைக்கணும்னு சொன்னா அதை சுத்தமாக்கணும், அதை வெற்றிடமா இருக்கணும். அப்பந்தான் அவன் வந்து பூரணமா வந்து உட்காருவான். உன் மனத்துக்குள்ள 7 கோட்டை வஞ்சகம், 7 கோட்டை சூனியம், கள்ளம், கபடம், பொய், பொறாம, போட்டி அனைத்தும் மனித மனத்துக்குள்ள இருக்குடா. இந்த மனதை தூய்மையாக்கு. இது அத்தனையும் விட்டுட்டு கருப்பசாமி உன்னைய நினைச்சிட்டேன், இனி யாரை பத்தி எனக்கு கவலை இல்லப்பா, நீ என் உள்ளத்தை ஆட்சி செய், என் உணர்வுகளை நீ ஆட்சி செய், எனக்குள் நீ இருந்து வழி நடத்து, நான் ஜெயிப்பேன், வெற்றி அடைவேன், என் பக்கம் தர்மத்தை நிலைகாட்டு என்று சொல்லி உங்கள் உள்ளத்தை உங்கள் மனதை மாசில்லாத மாணிக்கமாக வைத்திருந்தால் அந்த ஈசன் உங்க மனதுக்குள்ள வந்து குடியிருப்பாயா. அதுதான் மாசிலா மனமே ஈசன் கோயில். அதனால எல்லார் மனதையும் பகவான் பக்கம் கொண்டு வருவோம், ஆனந்தமா இருப்போம், நிறைவேற்றுவோம், நெஞ்சார வாழ்வோம். மாசிலா மனமே ஈசன் கோயில்.